இந்த மாதிரி முள்ளங்கி வளர்த்துருக்கீங்களா? முள்ளங்கியில் நிறைய ரகங்கள் இருக்குது. அந்த ரகங்களை செடியை பார்த்து, இந்த தாவரங்களை பார்த்து எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரியுமா? வாங்க பார்க்கலாம் இந்த காணொலியில். வணக்கம், நான் உங்கள் thaayagam vijay. thaayagam எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி முள்ளங்கியில் பார்த்தீங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்குது. இப்போ நம்ம thaayagam மரபு விதையிலேயே பார்த்தீங்கன்னா மரபு விதை சேகரிப்பு மையத்திலே பார்த்தீங்கன்னா நான்கு வகையான முள்ளங்கிகள் வச்சுருக்கிறோம். சிகப்பு முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, சிகப்பு முள்ளங்கிலே உருண்டை ஒன்று வச்சுருக்கிறோம், அப்புறம் பிங்க் வச்சுருக்கிறோம். இந்த முள்ளங்கிகள் அந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி வளரும். வெள்ளை முள்ளங்கிங்கிறது பரவாயில்ல, எல்லா காலகட்டத்திலையுமே கிழங்கு வைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது இதை நம்ம செடியை பார்த்து எப்படி வேறுபாடு கண்டுபிடிக்கிறது, இந்த முறைப்படி எப்படி கிழங்கு அறுவடை பண்ணுறது, இதில் எப்படி விதை எடுக்கிறது அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் முழுமையாக பார்ப்போம். ஏன்னா முள்ளங்கியில் விதை எடுக்கணுங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம். அதை நாம் எப்படி செய்கிறோம், இல்லை அதை எப்படி செய்கிறாங்க, அதை விதை எடுக்கிறவங்க எப்படி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த காணொலியில் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது முள்ளங்கி வளர்ப்பில் மேட்டுப்பாத்தி முறை. இந்த மேட்டுப்பாத்தி முறையில் முள்ளங்கி இது கிழங்கு உற்பத்தி அதிகமாகிறதுக்காக முள்ளங்கியை இந்த முறைப்படி வளர்ப்பாங்க. இப்போ இந்த முறை நம்ம ஏற்கனவே மல்லி கீரைகள் எல்லாம் பார்த்துருப்போம் இல்லைங்களா, அதே மாதிரி மேட்டுப்பாத்தி. அதில் இது வந்து வரிசை முறை. இந்த வரிசை முறையில் போடுறதோடைய பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா களை மேலாண்மை, ரொம்ப எளிமையான களை மேலாண்மை. அப்போது இந்த பெட்டில் இருக்கக்கூடிய களைகளை நம்ம செடிக்கும் பயிருக்கும் இதுக்கும் பாதிப்பே இல்லாமல் களைகளை ரொம்ப அழகாக எடுத்துட முடியும். நம்ம அழகாக உரம் கொடுக்கறது எல்லாமே ரொம்ப சௌரியத்துக்கு கொடுத்துட முடியும். உற்பத்தியும் நல்லா இருக்கும். இப்போ சொல்ல போனால் இதில் நம்ம கீரையும் அறுவடை பண்ணிக்க முடியும், கிழங்கும் அறுவடை பண்ணிக்க முடியும். முள்ளங்கி கீரை சமைச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா உணவுல ரொம்ப சிறப்பான வேலைகளை செய்யும். என்ன அப்படின்னா இருக்கிறதுல பாதி வியாதிகள் வர்றதுக்கு காரணம் உடல்ல கழிவுகள் தங்குறது. அப்போ அந்த கழிவுகளை வெளியேற்றணும், செரிமானத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா முள்ளங்கி கீரை பெரிய அளவில் பயன்படும். அப்போ முள்ளங்கி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா செரிமான சக்தி அதிகரிக்கும். அது நம்ம உணவுல ரொம்ப முக்கியமான ஒன்று. கீரையாகவும் சாப்பிடலாம் முள்ளங்கியை, இதாகவும் சாப்பிட முடியும். கிட்டத்தட்ட பாலக் மாதிரியே அதோடைய இலைகள் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டு ரகம் இந்த மேட்டுப்பாத்தியில் விதைச்சிருக்கிறோம். ஒன்று பார்த்தீங்கன்னா வெள்ளை முள்ளங்கி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிங்க். இந்த ரெண்டு ரகமும். இப்போ இது எத்தனாவது நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இதோடைய வயது பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது நாள். முள்ளங்கியோட மொத்த வயது எத்தனை நாள் தெரியுமா? பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு நாள். ஒரு சில ரகங்கள் அந்த பட்டத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு நாள் ரெண்டு நாள் முன்ன பின்ன, அதிகபட்சம் அஞ்சு நாள் கூட முன்ன பின்ன வரலாம். நாற்பத்தஞ்சுங்கிறது ஐம்பது நாளாக கூட வரலாம் நம்ம அறுவடை பண்ணக்கூடியது. இப்போ இந்த முள்ளங்கியோடைய இடைவேளி நம்ம விதைக்கிறோம் இல்லைங்களா, விதைக்கும் போது ரொம்ப அதிகமான நெருக்கமாக நடவு செஞ்சிட்டோம் அப்படின்னா கிழங்குகளோட உற்பத்தி அதிகமாக இருக்காது. அப்போ எந்த அளவுக்கு கலக்க இருக்கோ அந்த அளவுக்கு கிழங்கு உற்பத்தி ரொம்ப சிறப்பாக இருக்கும். மேட்டுப்பாத்தி கிழங்கு வேளாண்மைக்கு ரொம்ப சிறப்பு. கிழங்கு பயிர் எது பண்ணாலுமே இந்த மாதிரி பள்ளம் இந்த மாதிரி மேடு இருந்தது அப்படின்னா பொழுபொழுப்பு தன்மை அதிகமாக இருக்கும். அதனால நமக்கு கிழங்குகள் அதிகமாக இருக்கும். இப்போ இங்கே கவனிச்சிங்க அப்படின்னா இதில் பெருசாக இருக்கக்கூடிய கீரைகள் நம்ம சமைக்கிறதுக்காக கீரைகளாக அறுவடை பண்ணிக்கலாம். அறுவடை பண்ணிட்டோம் அப்படின்னா இருக்கக்கூடியது நமக்கு கிழங்கு ரொம்ப சிறப்பாக வரும். இப்போ நம்ம இரண்டு ரகங்கள் விதைச்சிருக்கோம்னு சொன்னோம் இல்லையா, இரண்டு ரகங்களும் ஒரே வயசு, ஒரே நாளில் விதைக்கப்பட்டது. ஆனால் வளர்ச்சி நிலையில சின்ன வேறுபாடு தெரியுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை முள்ளங்கி, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வெள்ளை முள்ளங்கி. இந்த வெள்ளை முள்ளங்கி முளைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு நாள் எடுத்துக்கிடுச்சு.
அதிகமாக முள்ளங்கியோட முளைப்பு திறன் மூன்று நாட்கள்லேருந்து நான்கு நாட்கள் தான். ஆனால் சிகப்பு முள்ளங்கி, இந்த சிகப்பு பிங்க்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த பிங்க் முள்ளங்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே முளைச்சிருச்சு. ரெண்டாவது நாளே பார்த்தீங்கன்னா பயிர் முளைக்க தொடங்கிருச்சு. இப்போ இங்கே பார்க்குறது எல்லாமே நம்ம பார்க்குறதெல்லாம் பிங்க்கு. இப்போ அதை விட இது பார்த்தீங்கன்னா வளர்ச்சி கொஞ்சம் பெருசாக தெரியும். இப்போ இதை எப்படி வேறுபாடு கண்டுபிடிக்கிறது அப்படின்னா முள்ளங்கியோடைய அடிப்பாகங்களை பார்க்கணும். இப்போ இங்கே பிங்க் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது எல்லாமே பிங்க் கலரில் கிழங்கு வைக்கக்கூடியது. இதுவுமே நம்ம களை எடுக்கிறது எளிமையான முறைன்னு சொன்னோம் இல்லையா. அப்பப்போ நமக்கு ஓய்வு நேரம் இருக்கும்போது களை எடுத்துட முடியும். இதே நம்ம மொத்தமாக விதைச்சிருந்தோம் அப்படின்னா களை எடுக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இந்த கீரைகளும் நம்ம சமைச்சு சாப்பிடலாம். அப்போது இரண்டு மூன்று கீரைகளை கீரைகளை வரிசையாக அறுவடை செஞ்சோம் அப்படின்னா கீரைகளாகவுமே இதை நம்ம சமைச்சு சாப்பிட முடியும். மார்க்கெட்லேயே நல்ல வேல்யூ இருக்குது. அப்போ இந்த தண்டு பகுதி தான் நமக்கான அடையாளம் இந்த ரகங்களை கண்டுபிடிக்கிறதுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா பிங்க் கலரில் இருக்குங்களா, இப்போ இது பிங்க் கலரில் கிழங்குகள் வைக்கக்கூடியது. இங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இப்போ இந்த கிழங்குகள்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் இருக்கும். இந்த வெள்ளை கலரில் இருக்கிறது எல்லாமே வெள்ளை முள்ளங்கி. ஹைப்ரிட் முள்ளங்கியும் இருக்குது, நாட்டு முள்ளங்கியும் இருக்குது. இது ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிட முடியும் நாட்டு முள்ளங்கியும் ஹைப்ரிட் முள்ளங்கியையும். அதே மாதிரி இன்னைக்கு நம்ம சந்தையில் வாங்கக்கூடிய முள்ளங்கிகளில் இருக்கக்கூடிய சிக்கல் என்ன அப்படின்னா, முள்ளங்கி வந்து பார்க்க பளபளன்னு பளிச்சுன்னு இருக்கணுங்கிறதுக்காக விவசாயிகளே என்ன செய்கிறாங்க, வியாபாரிகள் என்ன செய்கிறாங்கன்னா, இந்த முள்ளங்கி கிழங்குகளை அறுவடை பண்ணி அறுவடை பண்ண கிழங்க ஒரு பெரிய பாத்திரத்தில் நிறைய ரசாயனங்களை போட்டு அந்த ரசாயனத்தில் கழுகுறாங்க. அப்போ தான் நல்லா பளபளப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இது ஒருத்தர் எனக்கு சொன்ன தகவல். அப்போ கடையில் பார்க்கக்கூடிய நம்ம என்னதான் முள்ளங்கியை கழுவுனாலும் அந்த அளவுக்கு பளிச்சுன்னு கழுவ முடியாது. ஒருவேளை ரொம்ப முயற்சி பண்ணி கழுவிட்டாலும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர்னு போட்டு பிடுங்குற நபர்கள் எப்படி அந்த வேலையை செய்ய முடியும், அவ்வளோ பெரிய வேலைகளை செய்ய முடியும் அப்படின்னா அது ஒரு கேள்விக்குரியதாக இருக்குது. அப்போது நமக்கு தேவையான முள்ளங்கியை நாமளே நம்ம வீட்டு தோட்டத்துலையும் இதுலையும் வளர்த்துக்க முடியும். அப்படி வளர்க்க முடியாத சூழல்லையும் பணியிலையும் இருக்கக்கூடிய நபர்கள் இயற்கையாக உற்பத்தி பண்ணக்கூடிய, இப்போ நம்மளை மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணக்கூடிய நண்பர்கள்ட்டையும் நபர்கள்ட்டையும் பெற்றுக்க முடியும், தாராளமாக பெற்றுக்க முடியும். முள்ளங்கியில் இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா இலை சுருட்டு புழு. இந்த இலைகளை சுருட்டி புழு வரும், அஸ்வினி தாக்குதல் வரும். அப்போ அஸ்வினி தாக்குதல்லாம் ஆரம்பத்திலே கண்டறிஞ்சு முடிஞ்ச அளவுக்கு அந்த தாவரங்களை அப்புறப்படுத்திடணும். அப்புறப்படுத்திட்டு மூலிகை பூச்சி வெரைட்டி கொடுக்கலாம், பிரண்டை கரைசல் கொடுக்கலாம். இது ரெண்டையும் பயன்படுத்தணும்னாலே ஓரளவுக்கு உற்பத்தி எடுத்துட முடியும். நாற்பத்தி அஞ்சாவது நாள் நமக்கு கிழங்கு தயாராகிவிடும். நம்ம கிழங்கை அறுவடை செஞ்சு சாப்பிட முடியும். இதில் எளிமையாக களை மேலாண்மை தான் ரொம்ப முக்கியம். எந்த விவசாயம் பண்ணாலும் களை மேலாண்மை. களைக்காக நான் அதை வாங்கி அடிக்கிறேன் இதை வாங்கி அந்த வேலையே இருக்கக்கூடாதுங்க. களை கையில் தான் எடுக்கணும். நீங்கள் கையில் எடுக்கிறது களையை மட்டும் அகற்றலை, அந்த தாவரத்துக்கு வளர்றதுக்கான ஏற்பாடும் செய்கிறீங்க. பூமி ஈரமாக இருக்கும்போது மேலே டைட் ஆயிரும், மழை பெஞ்சிருச்சு அப்படின்னா இறுக்கமாயிரும். அப்போ இறுக்கமானதுக்கு அப்புறம் காற்றோட்டத்தையும் ஏற்படுத்துறீங்க களை எடுக்கிறது மூலமாக.
இரண்டு ரகம் முள்ளங்கி. இன்னைக்கு பதினஞ்சாவது நாள் நம்ம விதைச்சதுலேருந்து இதோடைய அறுவடை நம்ம பார்ப்போம். இதை அறுவடை பண்ணும்போது அடுத்தடுத்த காணொலிகளில் பார்ப்போம். முள்ளங்கி குறித்து வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னாலும் இந்த காணொலியில் கமெண்ட் பண்ணுங்கள், அதுக்கான விளக்கம் கொடுப்போம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பிங்க் முள்ளங்கி. வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அதை விட பிங்க் வந்து அதிகமாக இருக்குது. வளர்ச்சி நல்ல வளர்ச்சி இருக்குது. இப்போ இந்த இடம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஜாயிண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம எப்போவுமே அரை அடி கேப் விடுவோம். ஒரு நடவு பாதை இன்னும் ஒரு நடவு வரிசைக்கும் இன்னொரு நடவு வரிசைக்கும் அரை அடி இடைவெளி கொடுப்போம். ரொம்ப அருமையாக பயிர் வந்திருக்கு, நல்ல வளர்ச்சியும் கூட. இப்போ நம்ம நம்மளுடைய விதைகள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம். இதில் எப்படி விதை எடுக்கிறது அப்படின்னு கேட்டிருந்தோம். சிலர் அதையும் கேட்டிருந்தீங்க இல்லைங்க, சொல்கிறோன்னு சொல்லியிருந்தோம். முள்ளங்கியில் விதை எடுக்கிறது கொஞ்சம் வித்தியாசமானது. என்ன அப்படின்னா, முள்ளங்கி ஒரு கிழங்கு வகை, கரெக்டுங்களா? இது வந்து ஒரு இதில் விதை எடுக்கணும் அப்படின்னா அதிகமான பனி தேவை. பனி இருக்குது அப்படின்னா தான் விதைகள் உற்பத்தி பண்ண முடியும். பெரும்பகுதியாக தமிழகத்தில் இங்கே விதை உற்பத்தி பண்ணுறவங்க குறைவு. அப்போ முள்ளங்கி பூக்கும், பூக்கும் போது மேலே காய்க்கும், அந்த காயில தான் விதை இருக்கும். ஆனால் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ள வந்து சொத்த சோடை தான் இருக்கும், ஒரு தேர்ச்சியான விதைகள் இருக்காது. என்ன காரணம் அப்படின்னா இந்த விதைகளை தேர்ந்தெடுக்கணும். இப்போ நம்ம மற்ற காய்கறி அப்படின்னா தேர்ந்து அந்த நெத்துகளை ஒதுக்கிடுவோம். ஆனால் முள்ளங்கில அந்த மாதிரி கிடையாது. முள்ளங்கில அதுக்குன்னு ஒரு முறை இருக்குது. என்ன அப்படின்னா இந்த மாதிரி கிழங்கு வச்சிரும். இந்த கிழங்கு வச்சதுக்கு அப்புறம் இங்கே கிழங்கு இருக்கு இல்லைங்களா, இந்த கிழங்கு பெருசாக வந்துடும். அந்த கிழங்கு பெருசாக வந்ததுக்கப்புறம் பிடுங்கி பார்க்கணும். அதில் எந்த கிழங்கு நேர்த்தியாக இருக்கோ அந்த கிழங்கை ரெண்டாக நறுக்கணும். அப்போ ரெண்டாக அதை நறுக்கிட்டு மேலே இருக்கக்கூடிய இந்த பாகத்துக்கு கீழே இருக்கிறத நறுக்கிடணும், மேலே இருக்கக்கூடிய இலையை நறுக்கிடணும். அதுக்கப்புறம் அந்த நறுக்கின கிழங்கை இன்னொரு இடத்துல பள்ளம் பறித்து நடவு செய்யணும். அந்த நடுறதுலேருந்து வளரும் இல்லைங்களா, அங்கே பூக்கும் மேலே. அது கிழங்குக்காகாது, மேலே வளர்ந்து பூக்கும். அந்த பூவிலிருந்து தான் நம்மளால் விதை எடுக்க முடியும். இது அதிகமாக பனி இருக்கிற இடத்துல தான் எடுக்க முடியும். இப்போ நம்ம தாயகத்தில் நம்ம கொடுக்குற விதைகள் எதுவுமே இங்கே நம்ம உற்பத்தி பண்ணது கிடையாது. காரணம், நம்மளால் உற்பத்தி பண்ண முடியாது. உற்பத்தி பண்ணணும்னா இந்த முறைகளை தான் பயன்படுத்தணும். அதுவும் கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் பயன்படுத்த முடியும். நம்ம ஒரு முறை முள்ளங்கி விதை முயற்சி பண்ணோம், அதிகபட்சமாக ஒரு பத்து கிராம் விதை கூட எடுக்க முடியல. அந்த அளவுக்கு தான் நம்மளால் எடுக்க முடியும். ஆனால் மகாராஷ்டிரா பக்கம் அதிகமாக இதை உற்பத்தி பண்ணுறாங்க. இப்போ நமக்கு அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள்ட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறோம். இந்த விதைகள் முளைப்பு திறன் சோதனை பண்ணி தான் நண்பர்களுக்கும் மக்களுக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முள்ளங்கி விதைகள் தேவை அப்படின்னாலும் தாராளமாக தொடர்பு கொள்ள முடியும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா கமெண்டில் இருக்குன்னு சொல்லி பதிவு பண்ணுங்கள். நன்றி.